வணக்கம் நண்பர்களே. ஸ்ரீ ராமர் அனுஷ்டித்த நவராத்திரி விரதத்தோட கதை தெரியுமா உங்களுக்கு? அகிலம் அனைத்தையும் ஆளும் ஆதிசக்தியின் பெருமையை புராணங்கள் பறைசாற்றுகின்றன. அந்த பராசக்தியை போற்றி சிவபெருமான் முதல் ஸ்ரீராமர் வரை பலரும் நவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்து அவள் அருளை பெற்றுள்ளனர். தேவி பாகவதத்தில் வியாச மகரிஷி ராமர் மேற்கொண்ட நவராத்திரி விரதத்தின் மகிமை பற்றி விரிவாக விளக்கியுள்ளார். சீதையை ராவணன் கவர்ந்து சென்றதால் ஸ்ரீராமர் ஆழ்ந்த சோகத்தில் மூழ்கியிருந்தார். தனது தம்பி லக்ஷ்மணனுடன் அவர் துயரத்தில் ஆழ்ந்திருந்த வேளையில் மூ உலகங்களிலும் சஞ்சரிக்கும் நாரத மாமுனிவர் அங்கு வருகிறார். அவரை வரவேற்று உபசரித்த ராம சகோதரர்கள் அவர் அருகில் அமர்கிறார்கள். ஸ்ரீராமரின் வாடிய முகத்தை கண்ட நாரதர், ரகு அம்சத்தின் திலகமே, உங்கள் வருத்தத்திற்கான காரணத்தை நான் அறிவேன். எனது தேவலோக பயணத்தின் போது சில தெய்வீக ரகசியங்களை நான் அறிந்தேன். அதை உங்களிடம் கூறவே இங்கு வந்தேன் என்று தன்னுடைய உரையை தொடங்கினார். நாரதர் தொடர்கிறார். மகாலட்சுமியின் அம்சமான அன்னை சீதை தனது முற்பிறவியில் வேதவதி எனும் பெயரில் ஒரு மாமுனிவரின் மகளாக பிறந்திருந்தார். அவர் நாராயணனை மணக்க வேண்டி கடும் தவம் இயற்றி வந்தார். அப்போது அவ்வழியே சென்ற ராவணன் வேதவதியின் அழகில் மயங்கி அவளை அடைய விரும்பி அவள் கரம் பற்ற முயன்றான். அக்கணமே கோபத்தில் கொதித்தெழுந்த வேதவதி, திருமாலை மணக்க தவம் புரியும் என்னை தீண்டத் துணிந்த உனது அழிவிற்கு காரணமாக நான் மீண்டும் கருவறையின்றி பூமியில் அவதரிப்பேன் என்று சாபமிட்டார். பின்னர் அந்த இடத்திலேயே யாக தீயை மூட்டி அதில் தன்னை மாய்த்து கொண்டார். அந்த வேதவதியை இன்று சீதையாக அவதரித்துள்ளார். ராவணன் தனது அழிவை தானே தேடிக்கொள்ளும் விதமாகவே சீதையை கவர்ந்து சென்றுள்ளான். மகாவிஷ்ணுவின் அவதாரமான நீங்களும் ரகுகுலத்தில் தோன்றிவிட்டீர்கள். உங்கள் கரங்களால் ராவணன் முடிவு நிகழவிருப்பது உறுதி என எண்ணி தேவர்கள் அனைவரும் விண்ணுலகில் ஆனந்தத்துடன் இருக்கிறார்கள் என்று கூறி ராவணனை வெல்வதற்கான வழியையும் காட்டினார். ஸ்ரீராமா, ராவணனை சம்ஹாரம் செய்வதற்கான உபயம் ஒன்றை உரைக்கிறேன். வரவிருக்கும் புரட்டாசி மாதத்தில் அனுஷ்டிக்கப்படும் நவராத்திரி விரதத்தை நீங்கள் முழு பக்தியுடன் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு அம்பிகையை வழிபட்டால் அவள் உமக்கு அளவற்ற சித்திகளையும் வெற்றிகளையும் அருள்வாள். இந்திரன், விஸ்வாமித்திரர் போன்ற பெரும் தேவர்களும் மக ரிஷிகளும் இந்த விரதத்தை அனுஷ்டித்து பெரும் பலன்களை அடைந்துள்ளனர். எனவே நீங்களும் இந்த நவராத்திரி விரதத்தை மேற்கொள்ளுங்கள் என்று கூறி விரத முறைகளையும் விளக்கினார். நாரதர் கூறியபடியே மால்யவான் மலையில் நவராத்திரி பூஜைக்கான ஏற்பாடுகள் தொடங்கின. வனத்தில் கிடைத்த எளிய பொருட்களை கொண்டு ஸ்ரீராமர் பிரதமை திதியிலிருந்து தனது விரதத்தை தொடங்கினார். விரதத்தின் எட்டாம் நாளான அஷ்டமி திதியில் நள்ளிரவு நேரத்தில் மால்யவான் மலையின் உச்சியில் அன்னை பராசக்தி சிம்ம வாகனத்தில் ஸ்ரீராமருக்கு காட்சியளித்தாள்.
அவள் ஸ்ரீராமரின் பூர்வ அவதாரங்களை அவருக்கு நினைவூட்டி ராவணவதத்திற்கு தேவையான அனைத்து வரங்களையும் தெய்வீக ஆற்றலையும் தந்து அருள் புரிந்து மறைந்தாள். இந்த விரதத்தின் பலனாகவே ஸ்ரீராமர் ராவணனை வென்று சீதையை மீட்டார் என்று புராணம் கூறுகிறது.